வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. முதலாழ்வார் மூவர் பற்றி கண்டு சுவைத்து வருகின்றோம். அவ்வகையில் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார் பற்றி பார்த்தோம். இப்பொழுது பேயாழ்வார் அவரை பற்றி பார்ப்போம். இறுதியில் நிறைவாக மூவரின் அருளையும் இறைவன் திருமால் மூவருக்கும் அருள் புரிந்த விதத்தினையும் காண்போம் வாருங்கள். பேயாழ்வார் பற்றிய குறிப்பு. பூதத்தாழ்வாரின் அவதார தினத்துக்கு அடுத்த நாள் பரந்தாமனாகிய திருமாலின் நந்தகம் என்று சொல்லப்படுகின்ற வாளின் அம்சமாக பிறந்தவர். சென்னை மயிலாப்பூர் கேசவ பெருமாள் கோவில் அருகே உள்ள ஒரு கிணற்றில் செவ்வள்ளி மலரில் தோன்றியவர் பேயாழ்வார். இவர் இறைவன் மீது அதிக அன்பு கொண்டு பக்தி பரவசத்தால் நெஞ்சம் சோர்ந்து கண் சுழன்று அழுது சிரித்து ஆடி பாடி பேய் பிடித்தாற் போல இறைவனை தொழுது மகிழ்ந்ததால் பேயாழ்வார். பேய் பிடித்தால் எவ்வாறு தன்னை மறந்த நிலையில் பேய் ஆட்டம் ஆடுகின்றார், பேசுகின்றார் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி இறைவன் மீது தீராத பக்தியினை உடையவராக இருந்தார். அதனால் இவர் பேயாழ்வார் என அழைக்கப்பட்டார். இவர் பாடிய பாடல்கள் 4000 திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாம் திருவந்தாதியாக தொகுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இந்த மூவரின் சந்திப்பு எவ்வாறு நிகழ்ந்தது, அதன் பிறகு இறைவன் அருள் எவ்வாறு நடந்தது என்பதை காண்போம். மூவரின் சந்திப்பு, அதாவது திருமாலின் திருவுள்ளப்படி 3 நாட்களில் 3 தலங்களில் முதலாழ்வார்கள் மூவரும் தோன்றினர். முதல் மறுநாள், அடுத்த நாள் மூவரும் மறுநாள் மறுநாள் என்று தொடர்ந்து தோன்றினர். அவர்களை ஓரிடத்தில் இணைக்கவும் சந்திக்கவும் அவர்களின் வாயிலாக தேன் சொட்டும் இந்த தமிழ் பாசுரங்களை செவி மடுக்கவும் இறைவன் திருமால் கேட்பதற்கும் இறைவன் முடிவு செய்தார். இப்படி இருக்கின்ற நிலையில் திருவிக்கிரம பெருமாள் எழுந்தருளி இருக்கும் திருக்கோவிலூர் என்ற திருத்தலத்திற்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை மூவருக்கும் திருமால் ஏற்படுத்தினார். ஒரு நாள் பொய்கையாழ்வார் திருக்கோவலூர் சென்றார். இரவு நேரமாகிவிட்டது. ஒரு வைணவ பெரியாரின் இல்லம் சென்று இடைக்கழியில் படுத்து கொண்டார். சற்று நேரத்தில் அங்கு பூதத்தாழ்வாரும் அங்கே வந்து சேர்ந்தார். ஒருவர் படுத்திருப்பதை அறிந்ததும், எங்கு இடைக்கழியில் படுத்திருப்பதை அறிந்ததும் எனக்கு இடமுண்டோ என்று வினவினார் பூதத்தாழ்வார். அப்பொழுது அங்கு படுத்திருந்தவர் யாரு? பொய்கையாழ்வார்.
அப்படி பொய்கையாழ்வார் படுத்திருக்க பூதத்தாழ்வார் இவ்வாறு வினவ, இவ்விடத்தில் ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம் என்ற வாருங்கள் என்றார். இப்படி சொல்லி எழுந்து அமர்ந்து கொண்டார் பொய்கையாழ்வார். சிறிது நேரம் கழித்து பேயாழ்வார் அங்கே வந்து எனக்கு இடமுண்டோ என்று கேட்க, இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம், நீரும் வாரும் என்று சொல்ல மூவரும் நின்று கொண்டு ஒருவரை ஒருவர் அறிமுகம் செய்து உரையாடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கருமேக நிறத்து பெருமாள் பெருமழையையும் காரிருளையும் தோற்றுவித்து தாமும் அவர்களுடனே நின்று நெருக்கடியை உண்டாக்கினார். திருமால் அற்புதங்கள் செய்வார் அல்லவா, அப்படி நெருக்கடியை உண்டாக்கினார். வந்திருப்பது யார் என்று ஆழ்வார்கள் மூவரும் புறக்கண்ணால் நோக்கிய போது அவர்களின் கண்களுக்கு பெருமாள் அகப்படவில்லை. புறத்தோற்றத்தில் வெளித்தோற்றத்தில் யார் என்று தேடும் பொழுது இப்படி யாரோ ஒருவர் கூட இருக்கின்றாரே, யார் தெரியவில்லையே என்று கண்ணால் பார்க்கும் பொழுது தெரியவில்லை. அவர்களின் தங்களின் தவ நிலையை கொண்டு அகக்கண்ணால் கண்டனர், ஞானக்கண்ணால் மனக்கண்ணால் கண்டனர். எப்படியெல்லாம் இவர்கள் அருளை பெற்றவர்கள். அப்பொழுது நாராயணரே வந்து தங்களோடு நிற்பதைக் கண்டு உடல் சிலிர்த்து மெய் சிலிர்த்து போனார்கள், உள்ளம் உருகினார்கள். அப்போது திருமால் நாச்சியாரோடு கருட வாகனத்தில் காட்சி கொடுத்தார். இப்படி இந்த சூழ்நிலையில்தான் இம்மூவரும் முதன் முதலாக திருமாலை பாடிய பாடல்கள்தான் நமக்கு பாடமாக வைக்கப்பட்டுள்ளது. அவ்வகையில் இப்பொழுது பேயாழ்வார் பாடிய பாடலை காண்போம் வாருங்கள். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிச்சங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன்பால் இன்று. பெருமானே, நான் இன்று கடலைப் போல கருத்த நிறம் கொண்ட உம் திருமுகத்தைக் கண்டேன். கார்மேனியனாகிய உன் திருமுகத்தைக் கண்டேன். உம்முடைய திருமேனியைக் கண்டேன். உடல் முழுதினையும் கண்டேன். உம் திருமார்பில் மலர்ந்திருக்கும் திருமகளாகிய லக்குமி தாயாரைக் கண்டேன். உம்முடைய கையில் எதிரிகளை அழிக்கும் பொன்னிறச் சக்கரத்தையும் வலம்புரிச் சங்கையும் கண்டேன். ஆழின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆழி சக்கரம், அந்த சக்கரத்தையும் கண்டேன். அதனால் நான் அருள் பெற்றேன். இன்னும் எனக்கு வேறென்ன பேறு இருக்கின்றது இறைவா என்று மனமுருகி பாடுகின்றார்.
பேயாழ்வார். இவ்வகையிலே முதலாழ்வார் மூவரின் பாடலைக் கண்டு கேட்டுச் சுவைத்தோம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடூஉ முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.